தாசில்தார் இங்கதான் இருக்காங்க, கூப்பிட்டு ஒரு விசாரணை பண்ணல. எல்லாம் கூட்டு களவாணித்தனம்.
ungaludan Stalin முகாம்ல ஆபாச வார்த்தைகளை பேசி தகராறுல ஈடுபட்டதா 60 வயது முதியவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிராம நிர்வாக அலுவலருக்கும் முதியவருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பான சம்பவம். போலீசார் மேலையும் அதிகாரிகள் மேலையும் குற்றம் சாட்டியிருந்த முதியவர் மேல 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
தாசில்தார் இங்கதான் இருக்காங்க, கூப்பிட்டு ஒரு விசாரணை பண்ணல.
தமிழகம் முழுக்க ungaludan Stalin முகாமானது நடந்துட்டு வருது. இந்த முகாம்ல மக்கள் தங்கள் குறைகளை மனுக்களா கொடுத்துட்டு வராங்க. அந்த மனுக்கள் மீது அதிகாரிகள் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுட்டு வராங்க. அந்த வகையில ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த சாத்தூர் கிராமத்துல ungaludan Stalin திட்டத்தினுடைய முகாமானது நடந்திருக்கு. இந்த முகாம்ல ஏராளமானோர் கலந்துக்கிட்டாங்க. அப்பதான் உப்புப்பேட்டை பகுதியை சேர்ந்த 60 வயதான வெங்கடபதி அப்படின்ற முதியவர் கோரிக்கை மனுவை கொடுக்க வந்திருக்காரு. இவருடைய கிராமத்துல வனத்துறைக்கு சொந்தமான இடத்தை சிலர் ஆக்கிரமிப்பு செஞ்சதாகவும் அந்த இடத்தை மீட்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை மனுக்களை கொடுத்திருந்திருக்காரு. ஆக்கிரமிப்பு செஞ்சதுக்கு அதிகாரிகள் துணை போவதாகவும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், மேலும் தன்னுடைய மனுக்கு ரசீது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அந்த முதியவர் முறையிட்டதாகவும் மேலும் ஆபாச வார்த்தைகளால அந்த முதியவர் பேசினதா கூறப்படக்கூடிய நிலையில அந்த முதியவரை அங்க இருந்த கிராம நிர்வாக அலுவலரான ஷாபுதீன் அப்படின்றவரு சமாதானம் செய்ய முயற்சி செஞ்சிருந்திருக்காரு. அப்போ ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்புல முடிஞ்சதா கூறப்படுது. இதனால முதியவருக்கு கண்ணுக்கு பக்கத்துல சின்னதா காயம் ஏற்பட்டதாகவும் அதை தொடர்ந்து ஆற்காடு தாலுகா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி உதவி ஆய்வாளர் பிரபாகரன் அப்படின்றவரு முதியவர்கிட்ட சமாதான பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருந்திருக்காரு. அப்போ போலீசார்கிட்டையும் அந்த முதியவர் ஆபாச வார்த்தைகளை பேசி வாக்குவாதத்திலையும் தகராறுலையும் ஈடுபட்டதா கூறப்படக்கூடிய நிலையில தான் போலீசார் அந்த முதியவரை தள்ளி விட்டதா சொல்லி ஒரு வீடியோவும் வெளியாச்சு. இந்த நிலையில தான் அந்த முதியவர் இவங்க மேலெல்லாம் புகார் கொடுக்க போறதா தெரிவிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த புகாரின் பேர்ல அந்த முதியவர் மேல 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க போலீசார்.
நீ பேசின அப்படிதான் பேசுவேன். பாரு, நான் அமைதியா உட்கார்றேன். இந்த 338 ஏக்கரா வந்து இது தமிழ்நாடு ஃபுல்லா இது வெளியாகவே விஷயம் பெருசா ஆகணும். அதிகாரி இங்க தானே இருக்காங்க, தாசில்தார் இது வரைக்கும் கூப்பிட்டு கேட்கல. அதையும் போடுங்க, பிரஸ்ல போடுங்க. தாசில்தார் இங்கதான் இருக்காங்க, கூப்பிட்டு ஒரு விசாரணை பண்ணல.